அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் யாரை இந்த திமுக அரசு காப்பாற்ற துடிக்கிறது என்றும் வழக்கு தொடர்பான பல விடை தெரியாத கேள்விகள் இன்னமும் எஞ்சி இருக்கின்றன என அண்ணாமலை பேசியிருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம். இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்போம். மாணிக்கம், விரிவான தகவல்களை பகிர்ந்துக்கங்க.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு இழைக்கப்பட்ட பாலியல் வன்கொடுமை வழக்குல சென்னை மகளிர் நீதிமன்றம் நேற்றைய தினம் குற்றவாளி ஞானசேகரனுக்கு தண்டனை விவரங்களை வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்துல தற்பொழுது பாஜக மாநிலத்தின் முன்னாள் மாநில தலைவர், தமிழ்நாட்டினுடைய மாநில முன்னாள் தலைவராக இருந்த அண்ணாமலை ஒரு காணொலி பதிவை தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். அதில் இந்த வழக்கு தொடர்பான பல திடுக்கிடும் தகவல்களையும் குற்றச்சாட்டுகளையும் அண்ணாமலை அடுக்கடுக்காக முன்வைக்கிறார். அதில் மிக முக்கியமாக இந்த வழக்கில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வரையிலும் விசாரிக்கப்பட வேண்டிய நபர்கள் என்ற குற்றச்சாட்டையும் அண்ணாமலை முன்வைக்கிறார். இதற்கு மிக ஆதாரமாக அவர் சொல்வது சிடிஆர் என சொல்லக்கூடிய கால் டீடைல் ரெக்கார்ட் என சொல்லக்கூடிய அடிப்படையில ஞானசேகரன் பயன்படுத்திய தொலைபேசி எண்ணிற்கு வந்திருக்கக்கூடிய அழைப்புகள், அவர் யாருடன் பேசினார் என்பதும் அவர் பேசிய நபர்கள் யாருடன் பேசினார் என்பதையும் விசாரித்திருந்தால் இந்த வழக்கினுடைய முழு உண்மையும் வெளிவந்திருக்கும் என்று அண்ணாமலை தனது கருத்தை இந்த காணொலியில பதிவு செய்திருக்கிறார். ஏற்கனவே இந்த வழக்கின் விசாரணை முடிவு பெற்று குற்றவாளி ஞானசேகரன் மட்டும்தான் என்று முடிவு செய்யப்பட்டு தற்பொழுது அந்த தீர்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பு வெளியாகிய சூழலிலும் எதிர்க்கட்சிகள் யார் அந்த சார் என்ற கேள்வி இன்னும் தொடர்கிறது, அதற்கு இன்னும் முழுமையாக பதில் கிடைக்கவில்லை என்ற குற்றச்சாட்டையும் இந்த தீர்ப்பினை வரவேற்று பதிவிட்டிருக்கக்கூடிய நேரங்கள்ல நேற்றைய தினம் அரசு வழக்கறிஞர் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு வைக்கப்பட்ட இந்த பாலியல் வன்கொடுமை வழக்கை விசாரித்து வந்த அரசு தரப்பு வழக்கறிஞராக ஆஜரான மேரி ஜெயந்தி நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திக்கும் பொழுது ஒரு கருத்தை பதிவு செய்தார். யார் இந்த சார் என கேட்பது நீதிமன்ற அவமதிப்பாக மாறும் என்று நேற்று தினம் ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தார். நேற்று அவருக்கு கொடுத்திருக்கிற எச்சரிக்கை அடுத்து தற்பொழுது அண்ணாமலை ஒரு ஆதாரங்களுடன் ஒரு காணொலியை வெளியிடுவதாக ஒரு காணொலி வெளியிட்டிருக்கிறார். இந்த காணொலியில் சிடிஆரை அவர் மிக முக்கியமான ஆதாரமாக தெரிவிக்கிறார். இந்த வழக்குடைய மிக தொடர்ச்சியான தொடங்கக்கூடிய காலமான டிசம்பர் 23, அதுதான் இந்த குற்றம் நடைபெற்ற காலம். அதற்கு பிறகாக இந்த சம்பவங்கள் வெளியே வந்த பொழுது மிக தொடக்கத்திலேயே அண்ணாமலை இந்த செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார், இந்த வழக்கினுடைய உண்மை குற்றவாளிகள் முறையாக விசாரிக்கப்பட வேண்டும், அவ்வாறு அவர்கள் விசாரிக்கப்படாது போனால் நிச்சயமாக இந்த வழக்கு தொடர்பான ஒரு ஆவணம் சிடிஆர் அதை நான் வெளியிடுவேன் என்று அவர் இந்த வழக்கினுடைய தொடக்க கட்ட காலத்திலேயே செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில நேற்றைய தினம் அண்ணா பல்கலைக்கழக மாணவியருடைய விவகாரத்துல நீதிமன்ற தீர்ப்புல ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி, ஞானசேகரனுக்கான தண்டனை விவரங்கள் எல்லாம் வெளியேற்றப்பட்டக்கூடிய சூழல்ல ஞானசேகரன் மட்டும் இந்த வழக்கினுடைய குற்றவாளியாக கருத முடியவில்லை. இந்த நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சாட்சியங்கள் உண்மைதான், ஆனால் பல சாட்சியங்கள் கலைக்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் ஞானசேகரன் தொடர்பு இருக்கக்கூடியவர்கள் விசாரிக்கப்படவில்லை. இது ஒரு முறை ஞானசேகரன் செய்த குற்றம் அல்ல, அவர் தொடர் குற்றம் செய்யப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருந்திருக்கிறது. அவர் தொடர்பு இருக்கக்கூடிய நபர்கள் விசாரிக்கப்படவில்லை என்று அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கிறார். குறிப்பாக திமுகவினுடைய 170வது வட்ட ஆ பிரிவு வட்டத்தினுடைய வட்ட செயலாளர் இருக்கக்கூடிய கோட்டூர் கோ சண்முகம், கோட்டூர் கோ சண்முகம் ஞானசேகரனுடன் தொடர்பு கொண்டிருக்கிறார். அவர் தொடர்பில் இருக்கக்கூடிய நேரத்தில் அவர் விசாரிக்கப்படவில்லை. அதே போன்று கோட்டூர் கோ சண்முகம் இந்த விவகாரம் நடைபெற்ற நாள் டிசம்பர் 24, 2024 ஞானசேகரன் கைது செய்யப்பட்டு அன்றைய தினமே விடுதலை செய்யப்படுகிறார். கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் வருகிறார், விசாரிக்கப்பட்டு அவர் விடுதலை செய்யப்படுகிறார். அன்றைய தினம் நடக்கக்கூடிய சம்பவத்தை தொடர்ந்து ஞானசேகரனுடைய விவகாரம் தொடர்பாக கோட்டூர் கோ சண்முகம் அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேசியிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இதுபோல் என்னுடைய கன்னி தொடர்களாக, சங்கிலி தொடர்களாக இது ஒவ்வொன்றாக மாறி திமுகவுடைய கட்சியினுடைய பின்புலத்தில் இருக்கக்கூடிய நேரத்துல ஏன் அவர்களெல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை என்ற ஒரு கேள்வியை அண்ணாமலை இந்த காணொலி மூலமாக முன்வைத்திருக்கிறார். இதற்கு அவர் மிக முக்கிய ஆதாரமாக சொல்லக்கூடியது அந்த சிடிஆர்ல அரசு தரப்பு தெரிவிப்பது போலவே குற்றம் நடைபெற்ற டிசம்பர் 23, 2024 அன்று ஞானசேகரன் அவருடைய போனை பிளைட் மோடில் போட்டது உண்மைதான். அது சிடிஆரில் தெல்ல தெளிவாக இருக்கிறது, அது உண்மையான ஆதாரம். ஆனால் ஞானசேகரன் அந்த சிடிஆர் அந்த குற்றம் செய்த நாள்ல 8:51க்கு அவருடைய பிளைட் மோட்ல இருந்து அவர் போனை நார்மல் மோடுக்கு மாற்றியதுக்கு பிறகாக ஞானசேகரன் செய்த முதல் போனே காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டருக்கு, அந்த இன்ஸ்பெக்டருக்கு அவர் போன் செய்தது மட்டும் இல்லாம அவருக்கு மீண்டும் அந்த இன்ஸ்பெக்டர் அன்றைய தினம் இரவு 9:01க்கு அவருக்கு மீண்டும் தொடர்பு கொண்டு ஞானசேகரன் அழைத்திருக்கிறார். ஒரு குற்றம் செய்யக்கூடிய ஒரு குற்றவாளி குற்றம் செய்து முடித்தது உடனேயே ஒரு காவல்துறையினரை தொடர்பு கொண்டு பேசுகிறார் என்றால் என்ன காரணம்? மீண்டும் அந்த காவல்துறையினுடைய அதிகாரி அந்த குற்றவாளிக்கு தொடர்பு கொள்கிறார் என்றால் அது என்ன அர்த்தம்? இதெல்லாம் ஏன் விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை என்ற கேள்வியை வைக்கக்கூடிய அண்ணாமலை திமுகவுடைய 170வது வட்டப்பிரிவு வட்ட செயலாளர் கோட்டூர் சண்முகம் ஞானசேகரனுடன் பேசியிருக்கிறார். அவருடன் ஏன் இந்த விசாரணை மேற்கொள்ளவில்லை? குறிப்பாக டிசம்பர் 24ஆம் தேதி 5 முறை கோட்டூர் சண்முகத்திடம் ஞானசேகரன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். இந்த தொடர்பு கொண்டு பேசியிருக்கிற நிலையில 23ஆம் தேதி குற்றம் செய்த நபர் 24ஆம் தேதி தொடர்பு கொண்டு 5 முறை பேசியிருக்கிறார். அதுவும் இவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் 2 நபர்களும் தொடர்பு கொள்வதில் ஒன்றும் பெரிய கருத்து இல்லை என்று பொதுவாக எண்ணலாம். ஆனால் குற்றம் நடத்தக்கூடிய நாட்கள்ல இவர் தொடர்பு கொண்டிருக்கிறார். அதுவும் ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளாக சென்று இந்த அத்துமீறல் ஈடுபட்டதற்கு தனி மனிதனாக செய்திருக்க முடியாது என்பதற்கான சில ஆதாரங்களாக அண்ணாமலை குறிப்பிடவை பல இருக்கின்றன. அதில் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பணியாளராக இருக்கக்கூடிய நடராஜன் அந்த கேட் ஏன் திறந்து விடுவதற்கு அனுமதி கொடுத்திருந்தார், சிசிடிவிகள் ஏன் முறையாக செயல்பட விடாமல் போனதுக்கான காரணம் என்ன? குறிப்பாக ஞானசேகரன் மீது நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றங்களில் 10வது குற்றம் என்பது அவர் ஆவணங்கள், ஞானசேகரனுக்கு எதிரான ஆவணங்கள் சாட்சியங்களை அளிப்பதற்கான குற்றம். அந்த குற்றத்திற்கு ஞானசேகரன் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ஞானசேகரன் எந்த சாட்சியத்தை அளித்தார், எந்த ஆவணத்தை அளித்தார்? ஞானசேகரன் மட்டும் தனிப்பட்ட மனிதனாக ஒரு ஆவணத்தை அளித்துவிட முடியுமா? அல்லது ஞானசேகரன் அந்த சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட மாணவியை நேராக ஒரு தனிமையான ஒரு இடத்துக்கு அழைத்து செல்கிறார் என்றால் அதுவும் முன்பின் பழக்கமில்லாத ஒரு இடமாக இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளாக ஒரு நபரால் இத்தனை தைரியமாக உள்ளே சென்று குறிப்பிட்ட இடத்தை தேர்வு செய்ய முடியுமா என்றால் இது அத்தனையுமே ஒரு திட்டமிடலால் மட்டுமே செய்ய முடியும், அதுவும் தொடர் குற்றத்தால் மட்டுமே செய்ய முடியும் என்று அண்ணா பல்கலைக்கழக அந்த விவகாரத்துல ஞானசேகரன் தெரிவித்திருக்கிறார்.
நன்றி மாணிக்கம், விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.